என் பெயர் ஆறுமுகம், கூடவாசல் பகுதியிலிருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய கேள்வி, திரைப்படத்தில் ஒரு சின்ன பாடல், அது பாடலின் இடையில் வரும் கருத்து இது. தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், தெரியாமல் போனாலே வேதாந்தம். ஆக வேதங்கள் என்பது தேவையற்றது. ஆனால் இன்று இந்துக்கள் பகவத்கீதையும் கிறிஸ்தவர்கள் பைபிளையும் முஸ்லீம்கள் குரானையும் அதிகம் வலியுறுத்தி பேசி வருகிறார்கள். ஏன் வேதங்கள் வழிகாட்டுதலின்றி மனிதன் வாழ முடியாதா? மனிதன் தனது வாழ்க்கை பாதையை தானாக அமைத்து கொள்ள முடியாதா? இதற்கு ஐயா அவர்கள் பதில் சொல்வார்.
இறைவனுடைய வழிகாட்டுதல் இன்றி மனிதன் இந்த உலகத்தில் வாழ முடியாதா? இறைவனுடைய வழிகாட்டுதல் மனிதனுக்கு தேவையா? மனிதன் தனக்குத்தானே கொள்கைகளை வகுத்து கொள்ள முடியாதா? மனுஷனே மனுஷனுக்கு வழிகாட்ட கொள்ள முடியாதா? ஏதோ கடவுளை வணங்கணும், அதோட விட்டோம் போவோம் இது இல்லாமல் கடவுள் சொல்லப்படி தான் நடக்கணும் என்னெல்லாம் தேவைதானா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். மிக அடிப்படையான ஒரு கேள்வியை அவர் கேட்டிருக்கிறார். இப்போது நாம் இதற்கு விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், எது நல்லது எது கெட்டது என்று முடிவெடுக்கிற முடிவை மனிதனிடத்திலே ஒப்படைத்தால் என்ன ஆகும் என்பதுதான் இதுக்கு முன்னால் நமக்கு முன்னால் உள்ள ஒரு கேள்வி. முதல் கேள்வி, நன்மை தீமையை மனிதனால் முடிவு செய்ய முடியுமா என்று ஒரு கேள்வி. இவனே முடிவு செய்ய முடியுமா என்று கேள்வி. நீங்கள் சொல்லலாம், பல அறிஞர்கள், எத்தனையோ அறிஞர்கள் மேதைகளெல்லாம் அந்த உலகத்துக்கு வந்திருக்காங்க, பல கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் பின்பற்றிட்டு போக வேண்டியதானே என்று நீங்கள் சொல்லலாம். ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள், சித்தாந்திகள், வேதாந்திகள் எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. அதில் ஏதாவது ஒரு கருத்தை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. எதுக்கு போட்டு கடவுள் கடவுள் வேதம் கீதமெல்லாம் தேவையில்லை, ஏதோ குழப்பம், புரியாத விஷயங்கள்லாம் ஏன் பேசணும்னு சொல்கிறீங்க. ஆனால் மனிதனுடைய பலவீனங்கள் சிலவற்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக, மனிதனால் வாழ்க்கையினுடைய எல்லா துறைகளை பற்றியும் சிந்திக்க முடிவதில்லை. இன்றைக்கு உலகத்தில் தோன்றிய பல அறிஞர்களுடைய கருத்துக்களை எல்லாம் படித்து பாருங்கள், ஏதாவது ஒரு துறையை பற்றி தான் அவர்கள் சிந்தித்திருப்பார்கள். ஒருவர் ஆன்மீகத்தில் உச்சகட்டத்தில் பேசியிருப்பார், ஒருவர் சமூகத்தை பற்றி பேசியிருப்பார், ஒருவர் பொருளியலை பற்றி பேசியிருப்பார், இன்னொரு துறையை பற்றி அவருக்கு ஒன்றுமே தெரியாது. ஒன்றில் ஹீரோ, இன்னொன்றில் ஜீரோ, இல்லையா? சமூக விடுதலையை பற்றி மிக உயர்ந்த கருத்துக்களை சொல்லியிருப்பார். பொருளாதாரத்தை பற்றி அவருக்கு ஒன்றுமே தெரியாது. அது அவர் அதில் அவர் எல்கேஜியாக இருப்பார். இப்படி பல பேர் நிலைமையை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆக பல விஷயங்கள் மனிதர்களுக்கு தெரிவதில்லை. ஏனென்றால் அத்தனை விஷயங்களையும் மனிதர்களால் ஒரு ஒரு மனிதனால் கிரகித்து சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அடுத்தபடியாக மனிதர்கள் ஒரு விஷயத்தை குறித்து முடிவெடுக்கிற போது ஒரு பெரிய பலவீனம் என்னன்னா மனுஷங்கிட்ட சார்பு நிலை எடுத்தல், பயாஸ். ஏதாவது ஒரு பக்கம் சாய்வான். ஆண்களுக்காக பேசினால் அது பெண்களுக்கு எதிராக இருக்கும், பெண்களுக்காக பேசினால் ஆண்களுக்கு எதிராக இருக்கும், தொழிலாளிக்காக பேசினால் அது முதலாளிக்கு எதிராக இருக்கும், முதலாளிக்காக பேசினால் தொழிலாளிக்கு எதிராக இருக்கும், தன் நாட்டுக்காக பேசினால் இன்னொரு நாட்டுக்கு எதிராக இருக்கும், தனது இனத்து உயர் ஜாதிக்காக பேசினால் தாழ்த்தப்பட்டவனை பாதிக்கும், தாழ்த்தப்பட்டவனை சொன்னால் உயர் ஜாதிக்காரனுக்கு பாதிக்கும். இப்படியெல்லாம் ஒரே ஒரு பயாஸ், ஒரு விருப்பு வெறுப்பட்ட நிலை இல்லாமல் தனது நிலையிலிருந்தே சிந்திப்பது. இதனால் பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. ஆக அவன் சந்த சொந்த நலனை மட்டும்தான் யோசிக்கிறான். இப்போ ஜார்ஜ் புஷ் சொன்னார், அடிக்கடி சொல்லுவார், it is not good in the interest of our nation. ஏன் ஏன் ஈராக்கில் போய் படையெடுத்தேன்னு அவன்கிட்ட கேள்வி கேட்டா ஒழுங்கான காரணம் சொல்ல முடியல. அமெரிக்க நலன்களுக்காக நாங்கள் இவற்றை செய்தோம், அவ்வளோதான், வேற காரணம் ஒன்றும் கிடையாது. அமெரிக்க நலன்களுக்காக, மனித நலனுக்காக அல்ல, அமெரிக்க நலன்களுக்காக நாங்கள் இதை செய்தோம் இல்லையா? நமது நாட்டுக்காரன் அதான் சொல்றாங்க, ஈரானில் ஏன் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது, இந்தியா அதை ஏன் எதிர்க்கிறது என்று மன்மோகன் சிங்கிடத்திலே கேட்பு கேட்கப்பட்ட போது அவர் சொன்ன பதில், it is not good in the interest of India. எப்படி என்ன சொல்லியிருக்கணும்? அணு ஆயுதம் எங்கேயுமே இருக்கக்கூடாது, உலகத்தில் எந்த நாட்டிலையும் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது, அதைத்தான் நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அவர் சொல்வது ஈரான் அணு ஆயுதம் இருந்தால் இந்தியாவுக்கு பாதிப்பு, ஆகவே இருக்கக்கூடாது. ஆக இப்படிதான் மனிதர்கள் வந்து தங்க நாடு, தங்க இனம், தங்க மொழி, தங்க சமுதாயம் என்று பார்ப்பது மனிதர்களுடைய பழக்கமாக இருக்கு. ஆனால் இறைவன் இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன், இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டவனாக இறைவன் இருக்கிறான். அவனுக்கு எல்லா நாடும் ஒன்று தான், எல்லா மொழியும் ஒன்று தான், எல்லா இனமும் ஒன்று தான், ஆணும் ஒன்று தான், பெண்ணும் ஒன்று தான், தொழிலாளியும் ஒன்று தான், முதலாளியும் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான் அவனுக்கு. ஆக அவன் ஏற்றுகின்ற கோட்பாடுகள் ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு சாதகமாகவோ இன்னொரு குறிப்பிட்டருக்கு பாதகமாகவோ அது ஒருபோதும் அமையப் போவதில்லை. இது ஒரு காரணம். ஆக கடவுள்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிரு, ஒரு காரணம். இன்னொன்று, மனிதர்கள் கொள்கைகளை வகுக்கிற போது சூழ்நிலைகளுடைய தாக்கத்தினால் கொள்கைகளை வகுக்கிறார். அவன் வாழ்கிற சூழ்நிலை எப்படி இருக்கோ அது அவனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ உதாரணத்துக்கு மது என்ற கொள்கையை எடுத்துக்கிடுங்க. இப்போ அமெரிக்காவில் போய் மது குடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் உங்களை ஒரு மாதிரியாக பார்ப்பான், உங்களை எந்த கிரகத்திலேருந்தே வந்திருக்கிறார் இந்த ஆள்னு சொல்லி, இல்லையா? இப்போ நம்ம நாட்டில் இன்றைக்கும் மது தீமை என்று கருதப்படுகிறது. இன்றைக்கு வரை மது திறந்து விடப்பட்டிருந்தாலும் இந்திய சமுதாயம் மதுவை ஒரு தீமையாகத்தான் கருதுகிறது. ஆனால் மேல்நாட்டுக்கு போனீங்கன்னா மது ஒரு தீமையே அல்ல. ஆண்களும் பெண்களும் சாதாரணமாக பழகுவது ஒரு தீமையே அல்ல. அவங்களே சொல்றாங்க, எது பாவம் சொன்னா ஆண் பெண் உறவுல பலாத்காரப்படுத்தி ஒரு பெண்ணோடு தொடர்பு கொண்டால் அது மட்டும்தான் பாவம். சம்மதத்தின் பேரில் இரண்டு ஆண்களும் ஒரு ஆணும் பெண்ணும் தொடர்பு கொண்டால், திருமணம் ஆகாமலே தொடர்பு கொண்டால் அது ஒன்றும் பாவம் அல்ல. விருப்பம் இல்லாமல் ஒரு பெண்ணை பலாத்காரப்படுத்துவது பேர் தான் ரேப்பு, அதுதான் கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம். விருப்பப்பட்டு எதுவும் செஞ்சுக்கலாம்.
ஆக சூழ்நிலைகளுடைய தாக்கம். ஆக அவன் வாழுகிற சூழ்நிலை அவன் எடுக்கிற முடிவுகளை வழிநடத்தி செல்கிறது. ஆனால் பாவம் என்னைக்கும் பாவம் தானங்க, சூழ்நிலைக்கேற்ற மாறுமா? மது பாவம்னா உலகம் தோன்றிய காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பாவம் தான். மது இந்தியாவுக்கு பாவம்னா அமெரிக்காவுக்கும் பாவம் தான். ஆனால் மனுஷன்ட்ட அந்த முடிவு எடுக்க கொடுத்தா அவன் வாழுகிற சூழ்நிலைகளுடைய அடிப்படையில் முடிவுகளை அவன் எடுப்பான். இது ஒரு கா இதுக்காக மனுஷங்கிட்ட இந்த பொறுப்பை கொடுக்க முடியாது. அடுத்தபடியாக மனிதன் செய்கிற இன்னொரு தவறு குர்ஆன் சொல்கிறது, இன் யத்தபிஊன இல்ல லன்ன வ இன்ஹும் இல்லா யஹ்ருசூன். மனிதன் வெறும் யூகத்தின் அடிப்படையில் முடிவுகள் எடுக்கிறான். வெறும் யூகம், ஸ்பெகுலேஷன், கெஸ் அண்ட் ஸ்பெகுலேஷன். இப்படி போனா இப்படி வரும், இப்படி போனா இப்படி வரும், இவனா முடிவு பண்ற. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ கார்ல் மார்க்ஸ் சொன்னார், எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு எங்கே இருக்குன்னா பொருளாதார சமத்துவம் வேண்டும் இல்லையா? பொருளாதாரம் சமத்துவம் வேண்டும், ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த், எல்லாரும் ஒரே மாதிரியா இருக்கணும், ஏழை பணக்காரனே இருக்கக்கூடாது. இது நடக்கிற காரியமா? இது அவருடைய யூகம், இது அவருடைய யூகம், அவருடைய கற்பனை. அவர் இந்த பிரச்சனைக்கு இப்படித்தான் தீர்வு கண்டார். ஆனால் நூறு வருஷத்திலே அது நடக்க முடியாது என்பது தெளிவாகிவிட்டது. ஆக மனுஷன் முடிவு கொடுத்தீங்கன்னா இப்படிதான் யூகிப்பான், இப்படிலாம் வந்தால் இப்படி வரும், இப்படி வந்தால் இப்படி வரும். ஆக நூறு வருஷம் ஆயிருக்கு. இப்போ நேற்று பேப்பரில் புத்த புத்ததேவ பட்டாச்சாரியா சொல்கிறார், there is no alternative to capitalism. நேற்று பேப்பர் நேற்று பேப்பரில் இருக்கு. நேற்றைய பத்திரிகையில் கம்யூனிசத்தினுடைய ஒரு முதல் மந்திரி சொல்லுகிறார், கம்யூனிசத்துக்கு மாற்று வழி, அதாவது முதலாளி தத்துவத்துக்கு மாற்று வழி இல்லை, முதலாளி தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். ஒரு காலத்தில் இந்த கேபிட்டலிசத்தை மிகப்பெரிய எதிரியாக பார்த்த இவர்கள் இப்போது ஏற்றுக்கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். ஆக மனுஷன் கொடுத்தா இப்படித்தான் முடிவெடுப்பான், யூகம். அடுத்தபடியாக மனிதனுடைய இன்னொரு பலவீனம் என்னவென்று சொன்னால், மூதாதையர்கள் சொல்வதெல்லாம் சரியுமா, மூதாதையர்கள் சொல்வதெல்லாம் எங்க எங்க முன்னோர்கள் சொன்னார்கள், அவங்க சொன்னா தப்பா இருக்குமா? ஆக பல விஷயங்களை பாருங்க. இன்றைக்கு ஜாதி பிரச்சனை எப்படி நியாயப்படுத்துகிறான், ஜோதிடத்தை எப்படி நியாயப்படுத்துகிறான், சகுனத்தை எப்படி நியாயப்படுத்துகிறான், நல்ல நேரம் கெட்ட நேரத்தை எப்படி நியாயப்படுத்துகிறான், எங்க மூதாதையர்கள் சொன்னார்கள், ஆகவே இது சரிதான். இந்த அடிப்படையில சில முடிவுகளை அவன் எடுப்பான். ஆக இதுவும் சரியல்ல. இன்னொன்று, மனுஷங்கள்ட்ட ஒரு முடிவை கொடுத்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லுவான். நீங்கள் ஒரு கருத்தை சொல்லுவீங்க, நான் ஒரு கருத்தை சொல்லுவேன், அமெரிக்காவில் ஒரு கருத்தை சொல்லுவான். எது சரி? ஒரு ஒரு யூனிஃபார்மிட்டி, ஒற்றை கருத்தை மனிதர்களுக்கு மத்தியிலே உண்டாக்கவே முடியாது. இது ஒரு பிரச்சனை இருக்கு மனுஷன்ட்ட கொடுத்தா. இன்னொரு பலவீனம், மனிதனிடத்திலே கொடுத்தால் இயற்கைக்கு எதிராக முடிவுகளை எடுப்பான். அவனால் தாங்கிக் கொள்ள முடியாத சுமைகளை பற்றி பேசுவான். உதாரணத்துக்கு துறவரம் மனுஷனால் தாங்க முடிஞ்சதா? வேணுமானா சமுதாயத்தில் ஒரு ரெண்டு பெர்சன்ட் ஆளால மூணு பெர்சன்ட் ஆளால வேணா துறவரம் இருக்க முடியும். தன்னைத்தானே வருத்தி கொள்ளுதல், கஷ்டப்படுத்தி கொள்ளுதல் இல்லையா? இதெல்லாம் மனிதன் இயற்கைக்கு எதிராக எடுத்த முடிவுகள். ஆக இப்படி பல விஷயங்கள் இருக்கு. மனுஷங்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சா என்னெல்லாம் ஆகும்னு சொன்னால், முதலாவதாக எல்லாவற்றையும் அவனால் சிந்திக்க முடியாது, ஒன்று. ரெண்டாவது, பாரபட்சமாக முடிவெடுக்கக்கூடியவன், சூழ்நிலைகளினால் பாதிக்கப்படக்கூடியவன், வெறும் யூகத்தின் அடிப்படையில் முடிவெடுக்கக்கூடியவன், தனது மூதாதையர்களை பின்பற்றக்கூடியவன், இயற்கைக்கு எதிராக முடிவெடுக்கக்கூடியவன், ஒத்த கருத்தை அவனால் உருவாக்க முடியாது. அதனால் இந்த தலைவலியெல்லாம் உனக்கு வேண்டாம், இதெல்லாம் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருந்து இஸ்லாம் சொல்லுது. கடவுள்கிட்ட இந்த பொறுப்பை கொடுத்துரு. அந்த கடவுள் கொடுத்துருக்கிறாரு இந்த வேதம், இது ஆதாரபூர்வமானது, இது இடைச்சல்கள் இல்லாதது, இது மனித இயற்கையோடு ஒத்துப்போகக்கூடியது, இது உலக பொதுநோக்கு கொண்டது. ஆக இதை எடுத்துக்கிட்டு நீ உன் வாழ்க்கையை போனால் அமைதியாக இருக்கலாம் என்பதுதான் இஸ்லாம் அதற்கு சொல்லுகின்ற தீர்வு என்பதனை ஐயா அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.